அடுத்த அதிரடி திருப்பம். senthilbalaji எங்கே? பறக்கும் E D, பாட்டில் சிக்கியது. எந்த நேரத்திலும் அமைச்சர் senthilbalaji கைது செய்யப்படலாம் என கூறப்படும் நிலையில் நேற்றைய தினம் அமலாக்கத்துறை என்ன நடந்தது, எப்படியெல்லாம் ஊழல் நடந்தது என பக்கம் பக்கமாக ஆதாரங்களுடன் விளக்கமளித்தது மொத்த தமிழகத்தையும் புரட்டி போட்டிருக்கிறது. தமிழக அரசின் tasmac நிறுவனத்திற்கு தனியார் நிறுவனங்களிடமிருந்து மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்படுவதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாகவும் இதில் வரி ஏய்ப்பு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறைக்கு புகார் சென்றது. இந்த புகாரின் அடிப்படையில் கடந்த ஆறாம் தேதி சென்னை எழும்பூரில் உள்ள தமிழக அரசின் tasmac நிறுவன தலைமை அலுவலகம், அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உள்ள tasmac மதுபான கிடங்கு, அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நண்பர் வீடு அலுவலகங்கள், திமுக எம்பி ஜெகத் ரட்சகனின் ஆற்காடு மதுபான உற்பத்தி நிறுவனம், S N J, calls, M G M உள்ளிட்ட மதுபான உற்பத்தி நிறுவனங்கள், அதன் ஆலைகள் என சென்னை, கரூர், கோவை, விழுப்புரம், புதுக்கோட்டை உட்பட தமிழகத்தில் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் மத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தினர். தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் tasmac நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: விற்பனை விலையை விட கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் விற்பது, tasmac சில்லறை மதுபான கடைகளில் மூத்த அதிகாரிகள் லஞ்சம் வசூலிப்பது, ஊழியர்கள் நியமனம், இடமாற்றம் என டாஸ்மாக்கில் நிலவும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஊழியர்களை பணியிட மாற்றம் செய்வது, பார் நடத்த உரிமம் வழங்குவது, போக்குவரத்து டெண்டர், சில மதுபான உற்பத்தி நிறுவனங்களுக்கு சாதகமாக ஆர்டர்கள் வழங்குவது, tasmac கடைகளில் பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை கூடுதலாக பணம் வசூலித்தது தொடர்பாக பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளன. குறிப்பாக tasmac தொடர்பான போக்குவரத்து டெண்டரில் முறைகேடு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி போக்குவரத்துக்கான டெண்டரில் விண்ணப்பதாரரின் கே ஒய் சி விவரமும் வரையோலை விவரமும் வெவ்வேறாக உள்ளது. விண்ணப்பங்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்பே டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போக்குவரத்துக்காக மட்டும் ஆண்டுதோறும் நூறு கோடி ரூபாயை tasmac வழங்கி வருகிறது. இதேபோல ஜிஎஸ்டி அல்லது பான் எண், கேஒய்சி ஆதாரங்கள் இல்லாதவர்களுக்கும் மதுபான கூடம் நடத்த உரிமம் வழங்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. தேவையை விட அதிக அளவு ஆர்டர் கொடுத்தது, தேவையற்ற சலுகைகளை வழங்கியது போன்ற செயல்பாடுகள் மூலம் மதுபான உற்பத்தி ஆலைகளுடன் tasmac அதிகாரிகள் நேரடி தொடர்பில் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. இது சட்டவிரோத பண பரிவர்த்தனை உள்ளிட்ட குற்றங்கள் நடந்திருப்பதை எடுத்து காட்டுகிறது. S N J, Calls, Arcot, Safal, Siva distillery உள்ளிட்ட மதுபான உற்பத்தி ஆலைகள் மற்றும் Devi crystal, G L R holding ஆகிய பாட்டில் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் சட்டவிரோத பண பரிவர்த்தனை, கணக்கில் வராத பணத்தை கையாண்டு மிக பெரிய அளவில் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளன. குறிப்பாக மது ஆலைகளின் செலவு அதிகரித்ததாக கணக்கு காட்டி பொய்யான கொள்முதல் விவரங்களை குறிப்பிட்டு பாட்டில் தயாரிக்கும் நிறுவனங்கள் மூலம் கணக்கில் வராத பணம் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்துள்ளது. பாட்டில் தயாரிக்கும் நிறுவனங்களே இந்த முறைகேட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதிக பாட்டில்கள் விற்றதாக ஆலைகளிடம் இருந்து அதிக பணத்தை பெற்று சம்பந்தப்பட்டவர்களுக்கு கமிஷன் தொகை அனுப்பிவிட்டு எஞ்சிய தொகையை ஆலைகளுக்கே திருப்பி அனுப்புகின்றன. இதன் மூலம் கணக்கில் வராத பெரும் தொகை உருவாகிக் கொண்டே இருக்கிறது. இதனால் பல நிறுவனங்கள் அதிக லாபம் சம்பாதித்திருப்பது தெரிய வந்துள்ளது. tasmac தொடர்பான சட்டவிரோத விவகாரங்களில் tasmac நிறுவனம், மதுபான உற்பத்தி நிறுவனங்கள், பாட்டில் தயாரிக்கும் நிறுவனங்கள், tasmac ஊழியர்கள் மற்றும் இதில் தொடர்புடைய பலரிடமும் தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. இவ்வாறு அமலாக்கத்துறை அக்கு வேறு ஆணி வேறாக விஷயத்தை பொதுவெளியில் கூறியிருக்கிறது. இந்த சூழலில்தான் இந்த முறை senthilbalaji கைது செய்யப்பட்டு திகார் சிறைக்கு அழைத்துச் செல்லப்படுவார் எனவும் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. இவை தவிர்த்து பாட்டிலுக்கு கூடுதலாக பணம் வாங்கியது கணக்கில் வராத நிலையில் அவை எங்கு செல்கிறது, யாருக்கு எவ்வளவு செல்கிறது என முழு விஷயமும் கண்டறியப்பட்டிருப்பதால் இந்த முறை குறைந்தது மூன்று வருடம் senthilbalaji மற்றும் முக்கிய அதிகாரிகள் சிறையில் இருப்பது உறுதியாகி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.